அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி மாங்குடி. டிசம்பர் 22, 2012 முதல் என் பிறந்த நாளை கணித நாளாக கொண்டாடும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி மாங்குடியில் ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கணித சாம்ராஜ்யத்தில் கடைசி அரசன் சக்கரவர்த்தியான் இந்திய தமிழன் நான் தான். கணித ராமானுஜம், கணித மேதை ராமானுஜம். என் வாழ்க்கையில் கணிதத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்று அதனிடம் அர்ப்பணித்தவன். 1887இல் ஈரோட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்து கும்பகோணத்தில் வளர்ந்தவன். பள்ளி படிக்கும்போது ஆசிரியர்கள் எந்த எண்ணோடு அதே எண்ணை வகுத்தால் ஒன்று என்று சொல்ல, நான் பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தால் வகுத்தால் கூடவா என்று கேட்டேன். அதற்கு என் மாணவர்கள் அனைவரும் சிரித்தனர், ஆசிரியரும் சிரித்தனர். முடிவுறா எண் விடையாக கிடைக்கும் என்றனர். நான் கேட்ட கேள்வியை யாரும் மறக்கவில்லை. பிறகு நான் கும்பகோணத்தில் பள்ளி படிக்கும்போது அங்கே உள்ள என் தாய் உணவு விடுதி வைத்திருந்தார். அங்கே வரும் மாணவர்கள் கணக்கு புத்தகத்தை வாங்கி கணித வீட்டு கணக்கு போட்டு கொடுப்பேன். அதனால் எங்கள் உணவு விடுதிக்கு மாணவர்கள் அதிகம் வந்தனர். எனக்கு அரசு உதவித்தொகையால் கல்லூரியில் இடம் கிடைத்தது. ஆனால் நான் கணிதத்தை தவிர வேறு எல்லா பாடங்களிலும் ஃபெயில் என்பதால் கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லை. பிறகு நான் குடும்ப வறுமை காரணத்தினால் வேலை தேடி அலைந்தேன். எனக்கு ஒரு நாளைக்கு கணக்கு போட 70 முழுநீள தாள்கள் கிடைக்கும். கணித தட்டுப்பாடால் கணக்கு போட முடியலை என்கிற வருத்தம் தான் எனக்கு அதிகம் இருந்தது. பள்ளிக்கூடம், பேப்பர் கடை, குப்பை தொட்டி வரை போனேன். இறுதியில் சென்னை துறைமுகத்தில் எனக்கு வேலை கிடைத்தது. என் கணித ஆராய்ச்சிகளில் என் உயிர் நண்பன் தாமஸ் கார்த்திக் தான் உதவி பங்கு அதிகமாக இருந்தது. நன்றி, வணக்கம்.